ஹாய் ஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரவுண்ட் 3க்கு போட்டி எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். நேற்று ரவுண்ட் 2 பார்த்தோம், முந்தா நேற்று ரவுண்ட் 1 பார்த்தோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். போட்டி எப்படி, கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ பேர் உங்கள் கூட இருக்காங்க, உங்கள் கம்யூனிட்டியில் உங்கள் கூட போட்டிக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, ஸோ மொத்தத்தில் எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, எப்போ உங்களுக்கு கவுன்சிலிங்கு எல்லாமே நான் சொல்ல போகிறேன். சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி செய்யணும்னு நான் சொல்ல போகிறேன். அண்ட் ரவுண்டு 3 மட்டும் இல்லை, ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக புண்ணியமாக போகும். அண்ட் what's app சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கீழே ஒரு Google form வச்சுருக்கேன், எதுக்குன்னு கேட்டிங்கல்ல, ஒன்றும் இல்லை, நிறைய பேர் கால் பண்ணி மிஸ் ஆகுது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மெயினாக ரவுண்டு 3 இருந்தீங்கன்னா fill பண்ணுறது நல்லது. ஏன்னா என்னுடைய ஃபோக்கஸ் நிறைய ஹெல்ப் பண்ணு ஒரு ரவுண்ட் 3க்கு. ஏன்னா அவன் மார்க் கம்மியாக எடுத்துன்னு பயப்படுறான். ஸோ அதனால தான் தவிர நான் ரவுண்ட் 1 ரவுண்ட் 2க்கு ஹெல்ப் பண்ணுறேன் இல்லைன்னு சொல்ல, பட் சொல்கிறேன் இருந்தீங்கன்னா Google form fill பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்ததுன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி. ஓகே, ரவுண்ட் 3 போட்டி எப்படி 143 to 77.5. So இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வரைக்கும் கூப்பிட்ருக்காங்க. ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 1,37,000லேருந்து 711 ரேங்க்லேருந்து 2,39,299 ரேங்க் லாஸ்ட் ரேங்க் வரைக்கும் கூப்பிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 1,01,589 பேர் கூப்பிட்ருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிக் நம்பர். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2,39,299 பேர்த்தில் 1,01,589 பேர் கூப்பிட்ருக்காங்க. ஸோ இதில் கம்யூனிட்டி வைஸ் பிரியும் போது அதில் பார்க்கலாம், நீங்கள் முன்னாடி இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓசியில் 3,111. ஓசியை பற்றி சொல்லணுன்னா ரவுண்ட் 1 ரவுண்ட் 2க்கே கஷ்டங்கிறப்ப ரவுண்ட் 3க்கு செம கஷ்டம். ரவுண்ட் 3 முடிஞ்சளவு ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து 200+ சாய்ஸஸ் வச்சா கூட உங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ அதனால் சாய்ஸஸை நிறைய வைக்க ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஜோன்லேயுமே கல்லூரி பாருங்கள் ஓசி. ஸோ மெயினாக வந்து 143லேருந்து 139க்கு வேகன்சி லிஸ்ட் இருந்தால் பார்த்துக்கலாம். வேகன்சி லிஸ்ட்டில் டாப்பில் இருக்க கல்லூரியை கிடைக்கும். அதாவது வேகன்சிஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் 139 கீழே வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் சாய்ஸஸ் நிறைய வைக்கணும். கோர்ஸுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது ஓசியெல்லாம். பிசி 37,062 பேர். எவ்வளோ பேர் மொத்தம் இருக்காங்க? 1,04,215ல் 37,062 பேர் தான் இருக்காங்க. கம்மியாக தான் இருக்காங்க நான் சொல்கிறேன். அப்போ பிசிஎம்முக்கு 5,183 பேர், பிசிஎம்முக்கு 12,362 பேர், இதுலேயும் கம்மி தான். எம்பிசியில் 30,937 பேர், எம்பிசியில் 72,095 பேர். எம்பிசிக்கு இது பெரிய நம்பர். எஸ்சிக்கு வந்து 20,535 பேர், இது பெரிய நம்பர். எஸ்சிக்கு மொத்தமாகவே 34,000 பேர் தான். ஸோ எஸ்சிஏக்கு 3,786 பேர், இதுவும் பெரிய நம்பர். எஸ்சிஏல 5,565 பேர். எஸ்டியில் 975 பேர், அது கம்மி தான். எஸ்டியில் 1,493 பேர். ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கம்யூனிட்டியில் இவ்வளோ பேர் தான் போட்டி போடுறாங்கங்கிறது புரிஞ்சுக்கோங்க. சரியா? உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் எப்போ நடக்குது அப்படின்னா 7ஆம் தேதி 8 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. நான் ரவுண்ட் 1க்கு ரவுண்ட் 2க்கு இந்த டேட்டெல்லாம் சொல்லலை, நான் ஒரே வீடியோவாக போட்டுட்டேன். நான் ரவுண்டு 3க்கு மட்டும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் ரவுண்டு 3ல இருக்கீங்க. ரெண்டாவது வந்து ரவுண்ட் 3 நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியறதில்ல. ஸோ அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லலாம். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன், அதாவது உங்களை டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ண சொல்லுவாங்க. எந்த காலேஜ் கிடச்சிருக்கு, அந்த காலேஜ் பிடிச்சிருக்கா, அந்த பிரான்ச் பிடிச்சிருக்கான்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் காட்டுள்ள accept upward, accept join. அதில் ஏதோ ஆப்ஷன் கிளிக் பண்ணுறதுக்கு 10/8/2025லேருந்து 11/8/2025 டைமு, 2 நாள் டைமு. 11ஆம் தேதி 5 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடணும், இல்லைன்னா சீட்டு போயிடும். அதே மாதிரி ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டரும் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும். யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தீங்களோ ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர், யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்தீங்களோ டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர். அப்போர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சிக்கு போகணும், accept and upward. Accept and join வந்து காலேஜுக்கு போகணும். அந்த ஆர்டரை தூக்கிட்டு எவ்வளோ நாளுக்குள்ள, 12ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதிக்குள்ளே, இந்த 5 நாளுக்குள்ளே போனேன்னா சீட்டு வேக்கண்ட் ஆகிடும், அதாவது சீட்டு போயிடும். யாரெல்லாம் upward decline upward and not order வந்தவங்க upward and accept and upward, இந்த மாதிரி அப்வோர்டு யாரெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு ரிசல்ட்டு என்ன காலேஜ் கிடச்சிருக்குன்னு ரிசல்ட் வந்து 20/8/2025. ஸோ இதுதான் எண்ட் ஆஃப் the counselling 20ஆம் தேதி. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ரவுண்டு. ஸோ இது மொத்தத்தில் கம்யூனிட்டி வைஸ் இருக்குது. அப்போ சாய்ஸஸ் பண்ணும்போது ஓசிக்கு நான் சொல்லிட்டேன், பிசிக்கு வந்து சாய்ஸஸ் வந்து கட்டாயமாக ஒரு 150க்கு மேலே வைக்க ட்ரை பண்ணுங்கள். 150 மினிமம், நீ மேக்ஸிமம் எவ்வளோ வச்சாலும் நான் சந்தோஷம் தான். பிசிஎம்முக்கும் உங்களுக்கு கம்மியான சீட்டு தான் ஒதுக்கி இருக்கிறனால நீங்களுமே ஒரு 100 ப்ளஸ் 120 ப்ளஸ் சாய்ஸ் வைக்க தப்பு இல்லை. எம்பிசிக்கு போட்டி அதிகம், 160 ப்ளஸ் சாய்ஸ் வைங்க. அண்ட் எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 100 ப்ளஸ் சாய்ஸ் வேணும். எஸ்சிஏக்கும் 100 ப்ளஸ்ஸு, எஸ்டிக்கு 975. எஸ்சி எஸ்சி எஸ்டி இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் சேஃபர் ஜோன் தான், பயப்படணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சாய்ஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணுறோம். தேர்ட் ரவுண்டுக்கு நீங்கள் வந்து எங்கிட்ட நம்மக்கிட்ட கேட்டுக்கலாம். தேர்ட் ரவுண்ட் பசங்க இருந்தீங்கன்னா Google form fill பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது 142, இப்போ கட் ஆஃப் ரேஞ்சிலேருந்து சொல்கிறேன். 142.76லேருந்து 139.25 வரைக்கும் வந்துன்னா 9564 பேர். ஸோ இந்த 9000 பேர்த்தில் எவ்வளோ சாய்ஸ் வைக்கலாம்னு 100 ப்ளஸ் சாய்ஸ் வை. ஏன்னா உனக்கு முன்னாடி, நீ முன்னாடி இருக்க ரவுண்டு 3ல முன்னாடி இருக்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது காலேஜ் Round 1 Round 2 முடிஞ்சு நல்ல காலேஜ் ஏதாவது இருக்குன்னா டாப்லேயே கிடச்சிரும். மேலேயே இருக்கிறனால நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்த 139 130 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24,881 பேர். 130 ப்ளஸ் சாய்ஸ் மினிமம் வைக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வச்சாலும் ஓகே. சாய்ஸ் ஃபில்லிங்கிறது இன்ஃபினைட் நம்பர்ஸ், நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், அதை புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ கோர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு கல்லூரியில் எவ்வளோ கோர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம், பார்த்துக்கோங்க. 129 120 கட் ஆஃப்லேருந்து 23,114 பேர். என்னதான் இருந்தாலும் இதுக்கு மேலே இவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் அந்த இது வர்றீங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு 150 சாய்ஸாவது ஒட்டுக்கா வச்சுக்கோங்க. 119லேருந்து 110 வரைக்கும் 19,318 பேர். ஸோ உனக்கு மேலே பாரு, கிட்டத்தட்ட 50,000 60,000 பேர் மேலே இருக்கான். ஸோ அதனால் நீ வந்து 150ங்கிறதே கம்மி. ஸோ 180க்கு மேலே சாய்ஸ் வைக்கிறது நல்லது. சார் இவ்வளோ சாய்ஸுக்கு நான் எங்கே சார் போகிறதுனா, நான் மேக்ஸிமம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீ கம்ப்யூட்டர் மட்டும் செலக்ட் பண்ணாத. Computer, EC, triple E, mechanical, civil interest இருந்தால் போடு. மெக்கட்ரானிக்ஸ் பாரு, இஎன்ஐ பாரு. ஸோ இந்த மாதிரி கோர் பிரான்ச்சஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா சாய்ஸஸ் நீ போடலாம். ஒரு 40 கல்லூரி எடுத்தீங்கன்னா 40 × 5 ஆச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம போட்டு போயிட்டே இருக்கலாம். சரியா? 109 to 100 வரைக்கும் வந்தப்போ 13,000 773 பேர். 160 ப்ளஸ் சாய்ஸ் 180 வச்சாலும் ஓகே, மினிமம் சொல்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். 99லேருந்து 77.5 வரைக்கும் 9558 பேர். நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்கள் சீட்டே முடிஞ்சிடும். பட் இருந்தாலும் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு ஓகே இருக்கும். எம்பிசி பிசி ஓசிக்கு பிசிஎம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீ 200க்கு மேலே சாய்ஸஸ் போட்டால் தான் உனக்கு இந்த வருஷம் கிடைக்கிற. 200 கம்மி தான் நான் சொல்கிறேன். அந்தளவுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க. எதாக இருந்தாலுமே Round 2 முடிஞ்ச ஒரு வேகன்சிஸ் வரும், அதை வச்சு பார்த்தா நமக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து டாப் கல்லூரியில் ஃபஸ்ட்டு சீட் இருக்கான்னு பாருங்கள். Round 2 முடிஞ்சிட்டு வரதில் டாப் கல்லூரியில் மெக்கானிக்கல் இருந்தால் கூட எடுத்துருங்க. அடுத்தது வந்து mechatronics, E&IE, triple EC. EC எடுத்து EC கிடைக்கலன்னா அடுத்த ஆப்ஷனை ட்ரிபிள் இ வைக்கணும். நீ ஈஸியோடு நிப்பாட்டிடக்கூடாது, not auto வந்துடும். கம்ப்யூட்டர் சயின்ஸில் எங்களுக்கு கிடைக்காது சார் அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். ஒரு fourth tier, third tier, third டயரில் SC SC எஸ்டிக்கு okay. Fourth tier, fifth tier, sixth tier கல்லூரியில் தான் நமக்கு வந்து சிஎஸ்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சிஎஸ்சி எடுக்கணும்னா அந்த டயர் எடுத்தால் போதும். நல்ல ஒரு கோர் பிரான்ச் எடுத்தீங்கன்னா முன்னாடியே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ Round 3 பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா என்னோடய கணிப்பு என்னென்னா, 1,01,589 பேர்த்தில் கிட்டத்தட்ட 70,000 பேர் 75,000 பேர் தான் சீட் எடுப்பான். முக்கால்வாசி ஆப்சென்ட் ஆயிடுவாங்க. ஸோ not return வந்துடும் சில பேர்த்துக்கு. Not return வந்தாலும் அடுத்த ரவுண்டு கிடையாது. அடுத்த ரவுண்டு வந்து SCA to SC counselling or supplementary counselling சொல்லுவாங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயம், போட்டி இருக்குதான், ஆனால் உன் கம்யூனிட்டியில் மேலே இருக்கேன்னு பார்த்து மனசை தேத்திக்கும். ஏன்னா கம்யூனிட்டி பிரகாரம் தான் ஓசியில் செக் பண்ணிவிட்டு ஜென்ரல் ரேங்க் வச்சு ஓசியில் செக் பண்ணிட்டு உன் கம்யூனிட்டிக்குள்ளே வரும்போது கம்யூனிட்டி ரேங்க் வச்சு தான் பார்க்கும். ரிசர்வேஷனில் நீ எவ்வளோ முன்னாடி இருக்க, உன் கம்யூனிட்டி எம்பிசியாக இருந்தால் எம்பிசி எவ்வளோ முன்னாடி இருக்க அதான் பார்க்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ பேருமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண மாட்டாங்க, இவ்வளோ பேருமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண மாட்டாங்க. வேணா பாருங்கள், 80,000 பேர் பண்ணுவான், அதில் 70,000 பேர் காலேஜ் ஜாயின் பண்ணுவான், அவ்வளோதான். ஸோ அதனால் இந்த வருஷமும் சீட்டு வேக்கண்ட்டாக தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் சீட் கிடச்சிரும் நீங்கள் நல்லபடியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிங்கன்னா. ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் மினிமம் நம்பர் சாய்ஸஸ் இவ்வளோ போடுங்கன்னு சொன்னதெல்லாம் நீங்கள் மேக்ஸிமமாக அவங்ககிட்ட காட்டணும், சரியா? Round 3 பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயமாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் Google ஃபார்மை fill பண்ணுங்கள், நாங்களே வந்து கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ அதனால் தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. Round 3 பயப்பட வேண்டாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எஸ்சி எஸ்சி எஸ்டி பயப்படணும் அவசியம் இல்லை. எம்பிசிக்கு ஓகே, பயந்து தான் ஆகணும். எம்பிசி பிசி ஓசி எல்லாம் பயந்து தான் ஆகணும், பிசிஎம்லாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து அடுத்த பாரு, அடுத்த காலேஜும் பாரு, அடுத்த பிரான்ச்சும் பாரு. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கலாவது படிச்சுட்டு பொழைச்சிக்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். நீ ஏதோ ஒரு கல்லூரியில் சிஎஸ் படித்தா வேஸ்ட்டு, அங்கே அது கூட இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் எதாக இருந்தாலும். Thank you.